வணக்கங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும், அந்த கால அமைப்பு எப்படி வரும், அதுக்கு எந்த மாதிரியான கிரக சப்போர்ட்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வயசு 28 ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடமாக பார்க்குறோம், தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த திருமணத்தை நடக்கிறத வச்சு தான் நிறைய விஷயங்கள் தொழில்லையும் சரி, இல்லை அடுத்த ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் இருக்கிற பணத்தையும் கொடுத்துருக்கிற பணத்தையும் நாங்கள் வாங்கணும், கோல்டு எடுக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு வருஷம் நடக்கும் நடக்குன்னு சொல்லியே வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ அப்போ வந்து என்ன எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுட்டா அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நாங்கள் வந்து முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. இப்போ 90ஸில் பிறந்தவங்களோட ஜாதகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போ நடக்குங்கிற கேள்வியோடு வருவாங்க. 80ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே, அது டிலே மேரேஜு, ஸோ நடக்குமா நடக்காதான்னு வருவாங்க. 70ஸ்லாம் போயிட்டிங்கன்னா அவ்வளோதான், அவங்க விட்டுருவாங்க, வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஒத்தையாகவே நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேங்கிற மாதிரி. ஸோ இவர் வந்து 90ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர், 28 வயசு நடக்குது. ஸோ இவருக்கு எப்போ நடக்கும் அதை பேஸ் பண்ணி நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணணுங்கிறது தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு மெயினாக நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம். ஸோ டிலே மேரேஜ் அது எதுங்கிறத நான் தனி வீடியோவில் வரேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், இவருடைய லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்கணம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவருக்கு வந்து லக்கணத்தில் 12லேருந்து திசை நடக்குது. இப்போ இவருக்கு நடக்கிற திசை ராகு திசை, அதில் சனி புத்தி. ஸோ இப்போ இவருக்கு வந்து திசை வந்து எது வரைக்கும் இருக்குன்னா 2034 வரைக்கும் இருக்குது. புத்தி வந்து 2024 ஜூலை வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இவருக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் திசை, புதன் புத்தியில் ராகு திசையில் புதன் புத்தியில் திசை புத்தி 100% கண்டிப்பாக மேரேஜ் நடந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு 2024 ஜூலை வரைக்கும் நீங்கள் எப்படி வந்து தலைகீழாக நடந்தாலுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ அந்த டைமை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. சரி சார், எப்போ வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து நடக்கும் அந்த இப்போ 2024 ஜூலைக்கு அப்புறம் நடக்கும்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ தூரம் இருக்குன்னா 2027க்குள்ளே கண்டிப்பாக மேரேஜ் நடந்துடும். ஸோ இப்போ 19 2 வருஷத்துக்குள்ளேங்கும் போது நம்ம எக்ஸாக்டாக அதில் முதல்ல கல்யாணம் அந்த டைமில் நடக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க காலகட்டத்தை சொல்லிட்டோம். ஸோ எப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொன்னோம்னா, கோச்சார செவ்வாய் வந்து மேஷத்துக்கு வரும்போது கண்டிப்பாக அப்போ வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆயிரும். சுக்கிரன் மேலே தொடும்போது கண்டிப்பாக அந்த திருமணம் நடந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து தேர்ட் ஆப்ஷனாக குரு மேலே போகிற டைமை நம்ம குறித்து கொடுத்தோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நம்ம கொடுத்துருக்கிற டைம். அப்போ அவர் என்னென்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரிப்பேர் ஆகிட்டார், எனக்கு 2024 ஜூலைக்கு அப்புறம் இதாகும்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவருக்கு 6 மந்த் டைம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. எப்போ கல்யாணம் ஆகுங்கிறது தெரிஞ்சு, கண்டிப்பாக நடக்கும்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி டைமில் நடக்கும், இந்த இதுலேருந்து வருவாங்க, ஸோ இது படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு பர்சனல் விஷயம் எல்லாமே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருவருக்கு ஜாதகத்தில் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ மங்களகரமான செவ்வாய், ஓகேங்களா, சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய மங்களகரமான கல்யாணம் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து என்னென்னா அங்கே ஃபஸ்ட்டு வந்து தொடர்பு ஏற்படணும். இவருக்கு புதனுடன் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் வீட்டிலே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம இதிலே கன்ஃபார்ம் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ ஆனால் மெயின் எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கான்செப்ட். ரெண்டாவது ஏழாம், இது ஒன்றாம் பாவம், இது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தான் மனைவி நம்ம எல்லாம் சொல்லுவோம். அந்த பாவத்துலேருந்து புத்தி நடக்கும்போது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ அங்கேயே செவ்வாய் இருக்கிறனால கண்டிப்பாக கல்யாணத்தை நல்லபடியாக முடித்து கொடுத்துருவார் அப்படிங்கிற சொல்லி அவங்களுக்கு குறித்து கொடுத்து மற்ற பிளான்கள் எல்லாமே, அது போக நிறைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே பார்த்து அவங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கிரக தொடர்பு அந்த டைமில் இல்லாமல் ஒரு நம கூட அசையாதுங்கிற மாதிரி தான் அந்த தொடர்பு ஏற்படாமல் கல்யாணம் நடக்காது. ஸோ இதில் எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, எவ்வளோ செல்வாக்காக இருக்காங்கன்றதெல்லாம் இங்கே மேட்ரே கிடையாது. எவ்வளவு தான் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சங்கரோடைய அவருடைய மகளுடைய திருமணம் எத்தனை வாட்டி தடங்களாகி போயிருக்குங்கிறது. ஸோ அது எதுக்குன்னா நான் உதாரணத்துக்காக தான் சொன்னேன், அது அவங்களுடைய பர்சனல் தான். அப்போது ஒரு கல்யாணம் நல்லபடியாக முடியணும்னால் கிரக தொடர்பு ஏற்படாமல் நடந்து முடியாது. அது நீங்கள் என்ன தான் ரெடி பண்ணாலும் பாதியிலே போய் முடிஞ்சிடும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆகி அடுத்த ஒரு நடக்கிற மாதிரியான விஷயங்களை தான் போய் முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் கல்யாணங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவ்வளோ முகூர்த்தம், ஒரு சின்ன ஒரு நார்மலாக வந்து பார்க்க போகிறதுலேருந்து சாப்பிட போகிறதுலேருந்து பத்திரிக்கை அடிக்கிறதுலேருந்து இந்த மாதிரி அத்தனை வேலைகள் அவங்க பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கிரக தொடர்பு ஏற்படாமல் ஒருவருக்கு கல்யாணம் நிச்சயமாகுவது இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட உதாரண ஜாதகம். ஓகேங்களா? இப்போ நம்ம இவங்களுக்கு பார்த்தோம் இந்த இது. ஸோ அதனால் இது உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது போலும் மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.